அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. நான் ரொம்ப நாள் முன்னாடி வந்து ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் ஒரு பைத்தியக்காரன் அவன் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறான். அந்த கல்யாணத்துக்கு போகும்போது அங்கே மாப்பிள்ளை மணப்பெண்ணெல்லாம் அலங்கரித்து உக்காந்துட்ருக்காங்க மணமேடையில். அதை பார்த்தோன்னே இந்த பைத்தியத்துக்கு ஒரு நினப்பு வருது. ஆஹா, நமக்கு கல்யாணம் ஆகாது, நம்ம வந்து நம்ம எந்த பொண்ணும் நம்மளை ஏற்றுக்காது, நம்மளை வந்து சமுதாயத்தில் எல்லாம் ஒதுக்கி வச்ச மாதிரி தான் பார்க்குறாங்க, நமக்கும் கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கற்பனை பண்ணுறான் அந்த பைத்தியம். கற்பனை பண்ணும்போது கற்பனை பண்ணிவிட்டு வெளியே வருது. வெளியே வந்துட்டு அந்த கற்பனை பண்ண அந்த மன நிலைமையிலேயே நான் தான் மாப்பிள்ளை, நான் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு குதிச்சுட்டே வெளியே வருவான் அந்த கல்யாண மேடையை விட்டுட்டு. அப்போது ஜனங்கள்லாம் பார்த்து சிரிப்பாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டேன், இப்போ ஈரோடு பழனியப்பனுடைய நடத்தை சரியில்லை, அவனுடைய வந்து அந்த பேராசை, பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை வந்து அவனை அந்த ஆளுக்கு வந்துடுச்சு. அதனால் வந்து நான் அவருடைய நடவடிக்கை சரியில்லைன்னு நாங்கள் செயற்குழு உறுப்பினர்லாம் வெளியே போயிட்டோம். வெளியே போயிட்டோம் மீன்ஸ் அவரை ஒதுக்கி வச்சுட்டோம். வெளியே போயிட்டோம் மீன்ஸு நாங்கள் அவரை வெளியே தலைவர் பதவியிலேருந்து எடுத்துகிட்டு நாங்கள் சங்கத்தை புதுப்பிச்சு நாங்கள் நடத்திட்டு வரோம் சிறப்பாக. இதை பொறுத்து கொள்ள முடியாத, அதாவது எப்படி அந்த பைத்தியத்துக்கு வந்து மாப்பிள்ளை ஆகணுன்ற ஒரு ஏக்கம் இருந்ததோ, அதே போல் இந்த பைத்தியக்கார பழனியப்பனுக்கு என்னை தலைவர் பதவி வந்து தூக்கிட்டாங்களே அந்த ஒரு ஏக்கம் இருந்துட்டு நான் தான் தலைவன், நான் தான் தலைவன்னு சொல்லிட்டு இப்போது நிறைய வீடியோ போட்டு தெரிஞ்சிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆளை வந்து நாங்கள் நீக்கிட்டதுனால அந்த கோபத்தில் ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்பாடு, தலைமை பண்பு அது எதுவுமே இல்லாமல் அதெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் எல்லாம் எல்லாம் எங்கே நாங்கள் எங்கெங்கே வேலை செய்கிறோமோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு மிரட்டுறார், வேலை விட்டு தூக்குங்க அப்படின்னு. இவர் என்ன பிரைம் மினிஸ்டரா இவர் சொன்னோன்னா அவங்க பயப்படுறதுக்கு? அவங்கெல்லாம் வந்து சரியான சவுக்கடி கொடுக்குறாங்க. யார் யாருக்கு ஃபோன் பண்ணுறாரோ அவங்க வந்து சரியான பதில் தராங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து எங்களுடைய செயல்பாடு தெரியும், நாங்கள் யார், நாங்கள் எப்படி செயல்படுறோம், மக்கள் சேவை எப்படி செய்கிறோன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து பழனியப்பனுக்கு தகுந்த பதில் கொடுத்துட்றாங்க அவங்க. அது வேறு விஷயம். இப்போது அந்த பழனியப்பன் வந்து சமீப காலமாக நிறைய வீடியோ போட்டிருந்தார். அப்படி இப்போ பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு. அப்போல்லாம் வந்து நான் பேசுவேன், ஜீவானந்த சார் பேசுவார், ராமன்மணி சார் பேசுவார், அப்புறம் வீரமங்கைகள் மணிமேகலம்மா, அப்புறம் ரம்யா மகள் ரம்யாலாம் பேசுவாங்க. அப்போ வந்து தலைவர் சரவணன் மட்டும் பேசாமையே இருந்தார். நாங்கள்லாம் மனசில் என்னடா அது தலைவர் சரவணன் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவர் மேலே ஒரு சிறிய மன வருத்தத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ வாய் திறந்துருக்காரு பாருங்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ வாய் திறந்துருக்காரு. அந்த வீடியோ நான் இப்போ அந்த ஆடியோ அப்லோட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். இவர் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த பழனியப்பன் பதில் சொல்ல முடியுமா? அது பாருங்கள், நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. நன்றி.
குழுவில் பயணிக்கும் நம் இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய அன்று மாலை வணக்கங்கள். நான் உங்கள் மேட்டூர் சரவணன், TNESM convention ஆர்கனைசேஷனுடைய தற்போதைய பிரசிடெண்ட். எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும் மேட்டூர் சரவணன் தான் உங்ககிட்ட பேசுகிறேன். நான் மேலே ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்ருக்கேன். அதை நீங்கள் பார்த்தோன்னே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும், என்னடா அதுன்னு சொல்லிட்டு. அது வேற ஒன்றும் இல்லை, அது நம்மளுடைய தமிழ்நாடு எக்ஸர்வீஸ்மேனுடைய பற்றுக்கு, பாசத்திற்கு, அன்பிற்கு ஒரு உதாரணமாக தான் அதை என்னுடைய நெஞ்சில் பச்சையாக குத்திருக்கேன். இது என்னுடைய நெஞ்சில் பச்சையாக குத்தப்பட்ட இந்த இந்தியன் TNESM convention organisation அப்படிங்கிறத, அந்த கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனை மட்டும் விட்டுட்டு நான் ஃபஸ்ட்டில் குத்தினது. அதுக்கப்புறம் அது கன்வென்ஷனே ஆச்சு. ரெண்டாவது, இது மேலே எவ்வளோ பற்று இருக்கும் அப்படிங்கிறத இந்த சிம்பிளை பார்த்த, இந்த சின்னத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் எவ்வளோ ஒரு வெறித்தனமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே மணிமேகலை அம்மா சொன்ன மாதிரி, மகள் ரம்யா சொன்ன மாதிரி, இன்னும் சகோதரி வசந்தி, செங்குடி, இவங்கெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. இதெல்லாம் பேசுறதை கேட்கும்போது எல்லா சொற்களுமே மிக மிக அற்புதமான சொற்கள் தான். அவங்க பேசுனது அத்தனையும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மணிமேகலை சொன்ன மாதிரி நாங்கள்லாம் அத்தனை நாளாக கோமா அப்படிங்கிற ஒரு இதில் இருந்துட்டோம். நம்பிக்கை என்ற கோமா, நம்பிக்கை. மிஸ்டர் பழனியப்பன் வந்து சொன்னார், எப்படி மேச்சேரியில் ஒரு டீமில் இருந்தார் சரவணன், அங்கேருந்து தூக்கி எறியப்பட்டார்னு. அது யாரால தூக்கி எறியப்பட்டாருன்னு அதை கேட்டிங்களா? இவ்வளோ கேட்ட நீங்கள் அதை யாரால தூக்கி எறியப்பட்டாரு அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சிருக்கும். ஏன் தெரியுமா? நான் உங்கள் கூட வந்து ஜாயிண்ட் ஆனதுனால நீ ஒரு தமிழனாக இருந்துட்டு மலையாளி கூட போய் ஜாயின் பண்ணிக்கிட்ட, அவனுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்னு தான் என்னை தூக்கி எறிஞ்சாங்க. என்னுடைய ஒர்க் அவுட்டு சரியில்லை, என்னுடைய வேலைகள் சரியில்லைலாம் தூக்கி எறியல. அது தூக்கி எறிய விடலை. உண்மையில இருக்கிற நம்பிக்கையில் நான் வெளியில் வந்தேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் நாம் சந்திச்சது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படி இவ்வளோ ப்ராப்ளம் ஆனீங்கன்னு சொல்லட்டுமா? எங்கே போனாலும் 4 பேர், நீங்கள், உங்கள் டிரைவரு, தீபா மேடம், வசந்தி மேடம் தான். எங்கே போனாலும் 4 பேர் தான் போவீங்க அந்த காரில். அதுதான் உங்களுக்கு ரெகுலர் ரொட்டேஷனும் கூட. இதே எங்கள் ஊரில் நடந்த ஒரு இன்சிடெண்ட், மாதேஷ் சுபேதார் மாதேஷ் வீட்டில் நடந்த இன்சிடெண்ட்டுக்கு நான், நரசப்பா சார் மற்றும் எங்களுடைய டீம்கள் அங்கே வந்திருந்தோம். அப்போ தான் முதல் முதலாக நீங்கள் என்னை சந்திக்கிறீங்க. சந்திச்சுட்டு எந்த ஒரு பர்மிஷனும் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு எம்பிகிட்ட கூட்டு போய் உட்கார வச்சு ஞாபகம் இருக்குங்களா? நீங்கள் 4, நான் 5, மொத்தம் 9 பேர் போனோம். அந்த பேக்கரியில் தான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு எம்பிகிட்ட உட்கார வச்சோடனே உங்களுக்கு இந்த அளவுக்கு இங்கே வெல்ஃபேர் கெப்பாசிட்டி இருக்குதா அப்படின்னு ஒரு அந்த மைண்டை ஓட விட்டீங்க. அதுக்கப்புறம் எங்களை கவர் பண்ணீங்க. அண்ணன் முத்துசாமி அண்ணன்ட்ட கூப்பிட்டு போகிறதுக்கு வாங்க போகலான்னீங்க. ஒவ்வொரு ஏரியாவும் போனோம், ஒர்க் அவுட் பண்ணணும். அந்த ஈரோடு பழனியப்பன் அப்படிங்கிறவரை தமிழ்நாடு முழுக்க தெரியறதுக்கு இரவு பகலாக பாடுபட்டோம். நான், கஜேந்திரன், தாசண்ணன், மணியண்ணன், அருப்புக்கோட்டை அண்ணாதுரை, ஜீவான் அண்ணன், இன்னும் எத்தனை ஏனைய நம்ம ரத்த சொந்தங்கள்லாம் எத்தனை பேர் என்ன சொன்னாலும் செவிடன் காதல ஊதுன சங்கு மாதிரி நாங்கள் எதையுமே கேட்காம ஓடுற குதிரைக்கு கலாயம் கட்டின மாதிரி ஒரே வழியை பார்த்து ஓடிட்டு இருந்தோம். எதனால்? TNESM convention organisation அப்படிங்கிற ஒரு இந்த சங்கம் இந்த ஒரு முன்னாள் இராணுவர்களுக்காக அமைக்கப்பட்டது. மிகப்பெரிய லெவலில் வரணும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஓட்டணும். அது ஒன்லி மிஸ்டர் பழனிப்பனுக்காக கிடையாது, நம்மளுடைய ரத்த சொந்தங்களுக்காக அதை நாங்கள் செயல்படுத்துறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டோம், சிரமப்பட்டோம். 4 பேராக தெரிஞ்ச நீங்கள் அப்புறம்தான் மெது மெதுவாக 40, 80, 1000, 900ன்னு வந்து இப்போ என்ன நிலையில் இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். மினிஸ்டரா ஒன்றும் உங்களை தேர்ந்தெடுக்கல, நாகராஜ் சார் சொன்னதுனால நீங்கள் பாருங்க, நல்லா வீடியோ வாட்ச் பண்ணி பாருங்க. நீங்கள் கையாட்டிருப்பீங்க, கைத்தட்ட சொல்லி கையாட்டிருப்பீங்க. சரி, ஏதோ கையாட்டுறாரு அந்த ஆளுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கை தட்டினாங்களே தவிர உன்னை தேர்ந்தெடுத்துட்டாங்க கை தட்ட கிடையாது. எதுக்கோ கைத்தட்ட சொல்றாருன்னு சொல்லி தான் கை தட்டினாங்களே தவிர உனக்காக யாரும் தட்ட கிடையாது. நல்லா பாருங்க வீடியோவை. அப்பயும் எனக்கு சில கேள்விகள் எழுந்துச்சு, இது நியாயமா அப்படின்னு சரியா பேருக்கு எதிர்கொடுத்தாங்க. அதுக்கு எதிர்கொளுத்த நம்ம திருத்துறைப்பூண்டி இளங்கோவை வெளியில் அவுட் பண்ணீங்க. அவரில் ஒரு நல்ல பிரில்லியன்ட், அதனால ஃபர்ஸ்ட்லேயே வெளியில் போயிட்டார். நல்லா தெரிஞ்சவர் வெளியே போயிட்டார். என்னுடைய சகோதரர் அவர். உங்களுக்கு வர அத்தனை கால்ஸும் அத்தனை எகைன் எதிராக வர பதிவையும் எங்களை மாறி ஆளுங்களை வச்சு நீங்கள் பேசுங்க, நீங்கள் அதை சொல்லுங்க, நிறைய ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு, இவர் அதை பேசிட்டாரு, நீ கதை சொல்லி அடி, ஜீவானந்தா நீ திருக்குறளை சொல்லி அடி, கஜேந்திரா நீ யூடியூப்பில் போட்டு அடின்னு சொன்னது அந்த வாயா இல்லை அது வேற வாயா? நல்லா யோசிச்சு பாருங்க.
அது நாரவாய் சரவணா.
அதே மாதிரி இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். நான் என்னுடைய இந்த சிம்பிளை பச்சை குத்தும்போது அந்த பச்சை குத்துறப்ப எப்படி தெரியுமா, அவனுக்கு வாய் பேச வராது, காதும் கேட்காது. ஆல்ரெடி வலது கையில் அவனுக்கு 3 விரல் இருக்காது, 2 விரல் மட்டும்தான் இருக்கும். அவங்ககிட்ட யாரும் போய் பச்சை குத்த மாட்டாங்க. ஆனால் நான் போனேன். ஏன் தெரியுமா? என்னால் அவனுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும், 1000மோ 2000மோ அவனுக்கு கிடைக்கும், அவன் குடும்பம் வாழும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவன்கிட்ட போனேன். 3.75 மணி நேரம் குத்துனாங்க. அந்த பச்சை குத்தும்போது உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், நல்லா யோசிச்சு பாருங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு நான் எவ்வளோ பைத்தியக்காரனாக இருந்திருக்கேன் உங்கள் மேலேங்கிறதுக்கு அது ஒரு விட்னஸ். அந்த ஃபோன் வாய்ஸ் என்னட்டு இருக்கு. உங்கள் ஃபோட்டோ கேட்குறேன், இந்த டிஎன்இஎஸ்எம்க்கு கீழே உங்கள் ஃபோட்டோ வரணும் சார், உங்கள் ஃபோட்டோ கொடுங்கன்னு. நீங்களும் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அவருக்கு அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. உடனே அனுப்பிச்சி வச்சிங்க. ஒரு நல்ல தலைவன் அந்த அண்ணா சொல்லியிருக்கணும், இல்லை சார் அவனா நம்ம சிம்பிள் மட்டும் போதும், நீ நாட்டு இந்தியாவை குத்திருக்கிற, தேசிய கொடி குத்திருக்கிற, வெரி குட், பரவாயில்ல அப்படின்னு இருக்கணும். ஆனால் நீ பப்ளிசிட்டி ஆக்குங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில், அரசியலில் குதிக்கணுங்கிற எண்ணத்தில், நீயும் காந்தி காமராஜர் மாதிரி வரணுங்கிற எண்ணத்தில் உன் ஃபோட்டோயும் அனுப்பிச்சி வச்ச. நான் சந்தோஷப்பட்டேன், வெரி குட் அப்படின்ட்டு. இதையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோ கொடுத்து அந்த பையன்ட்ட குத்த சொல்லும் போது அந்த பையன் ட்ரேஸ் பண்ணுறான். அந்த ஃபோட்டோவை பண்ணும்போது அவன் கை வந்துட்டு ஸ்லிப்பாகி கத்தியில் பட்டு அவன் கை வந்து விரல் கட்டாயிடுச்சு. உடனே சொல்லிட்டான், சாரி சார் என்னால் பண்ண முடியலைங்க அண்ணா அப்படின்னு பாஷையில், ஊம பாஷையில் சொல்கிறான். பரவாயில்லடா, நான் நாளைக்கு இல்லை 2 நாள் கழிச்சு, அவன் சொல்கிறான் 2 நாள் கழிச்சு வாங்க நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அப்போ ஏதோ ஒரு கடவுளுடைய சக்தியால் அந்த அனுகிரகங்கள் என்னால் நடக்கலை. நடந்திருந்தா காலம் பூரா நான் சாகிற வரையிலும் ஒரு நன்றி கெட்ட ஒருவனை, ஈவ இறுக்கமே இல்லாத ஒருவனை, ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் இல்லாத ஒருவரை நான் என் நெஞ்சில் சுமந்துட்டே செத்துருப்பேனேங்கிற ஒரு கேவலமான ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருந்திருக்கும். அது அந்த தம்பியோட கையால் எனக்கு அது கிடைக்கல. அது இப்போ தான் நினச்சி சந்தோஷப்படுறேன். அப்போ நான் எந்த அளவுக்கு உங்கள் மேலே பைத்தியமாக இருந்திருப்பேன், எந்த அளவுக்கு உங்களுடைய கொள்கையை நான் ஆதரித்து போயிருப்பேன், எந்த அளவுக்கு உங்கள் கொள்கையை பரப்பியிருப்பேன் நினச்சி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் மீட்டிங், இதே ஜோதி மேடமாக இருக்கட்டும், தீபா மேடமாக இருக்கட்டும், என்னை எதிர்பார்த்ததில்லை. எங்கே என்ன சேலம் டீம் வரல, எங்கே சேலம் டீம் வரல அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்ததில்லை. ஒவ்வொரு மீட்டிங்கும் டிசம்பர் 18லேருந்து கடைசி உங்கள் மீட்டிங் எது வரைக்கும் இருந்துச்சோ அது வரைக்கும் அப்படி பெரட்டி போட்டு பாருங்கள். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நான் எத்தனை பேர்த்த கூட்டு வந்தேன்னு. சங்கரன் கோவிலுக்கு 3 காரு 2 வேனு. அங்கே 10 பேராக போயிட்டு இருந்ததை பார்த்து சேலம் டீம் சரவணன் டீம் வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே ஒரு குதூகலமே ஆரம்பிச்சுது, டான்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சுது. அதுக்கு சாட்சி சங்கரன் கோவிலில் இருக்கிற அனைத்து மெம்பர்ஸும். அதேமாதிரி வேலூர் எத்தனையோ ட்ரிப் நான் வந்துட்டு இருக்கும்போது சரவணன் எங்கே வந்துட்டு இருக்கீங்க, ஏன்னா அங்கே கூட்டம் இல்லை, பார்க்கறதுக்கு வெறிச்சோடி இருக்குதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ ட்ரிப் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க. வர வழியில் மேடையில் சொல்லியிருக்கீங்க. சேலம் டீம் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே கலகலப்பு வருதுன்னு இப்போ பேசுகிறாங்க இல்லையா 2 மேடங்களும், அவங்களும் சொன்ன வார்த்தை தான் இது. அதனால் ஈவன் ஈரோட்டில் நடந்த மீட்டிங் எடுத்துக்கோங்க, நான் 54 பேர்த்த கூப்பிட்டு வந்தேன். ஈரோட்டில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ஏற்பாடு பண்ண அந்த மீட்டிங்கில் கார்பரேஷன் அந்த ஹாலில் 11 பேர், கை தூக்க சொல்லும்போது 11 பேர். வருத்தப்படுறேன் கேவலப்படுறேன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? ஆக உங்களுடைய உழைப்புக்கு இல்லை, உங்களுடைய அந்த தற்செயல் சொல்லுவாங்களே, தற்பெருமைக்காக நாங்கள் உழைச்சது தான் இவ்வளோ கஷ்டம். சென்னையிலேருந்து அடித்து பிடிச்சி ஓடியாருவாங்க. சென்னையிலேருந்து எல்லாமே, சென்னையிலிருந்து, தூத்துக்குடியிலிருந்து, மதுரையிலிருந்து. உனக்காக யாரும் வரல மிஸ்டர் எம் பழனியப்பன் அவர்களே, இந்த டிஎன்எஸ்எம்காக தான் வந்தாங்க. தமிழ்நாடு முன்னாள் இராணுவ வீரர்களுடைய பேர் உசந்து இருக்கணும். அது நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நம்ம ஏரியாவில் இவர் நல்ல இதாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் பின்னாடி நாங்கள் வந்தோமே தவிர, ஆனால் நீங்கள் இப்படி ஒரு சுயநலவாதியாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே. ஒரு முன்னாள் இராணுவ வீரர்களுடைய பதிவை நான் வந்துட்டு நெஞ்சில் குத்திக்கிட்டு தெரிஞ்சவன் நான். அவ்வளோ ஒரு பற்று முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் இன்னாள் இராணுவ வீரர்களுடைய குடும்பத்தின் மேலேயும் அவர்கள் மேலேயும் அவ்வளோ பற்றா. சொன்னால் போதாது, செஞ்சு காமிக்கணும். டாக்குமெண்ட்டில் எழுதலாம் மட்டும் போதாது, ஃபீல்டில் போய் பார்க்கணும், அவங்களுடைய கஷ்டங்களை பார்க்கணும். டாக்குமெண்ட் செஞ்சால் சும்மா ஒன்று செஞ்சு கொடுக்கல நீங்கள், உங்களை சார்ந்தவங்களும். அதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. இதை ஏன் சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைவன்னா என்ன தெரியுமா? தான் கெட்டாலும் தன்னை நம்பனைங்க வாழணும்னு நினைக்கிறவன் தலைவன். அதை விட்டுட்டு அவங்களுக்கு பின்னாடி என்னென்ன பண்ணணுமோ எல்லா காரியமும் செய்யறது. ஒரு தலைவன் என்னென்ன செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்யறது. பொம்பளைங்களை விட்டு பேச வைக்கிறது, ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறது, நான் லெட்டர் அனுப்புங்கிறது, நான் வக்கீல் அனுப்புங்கிறது கேவலம் இல்லை.
ஆம்பளை தானே, நேரில் வா, நேரில் வந்து கேளு. உங்களுக்கு உரிமை இருக்குது. எல்லாம் ஒரே சங்கத்தில் ஒரே செயல்பாடாக செயல்பட்டவங்க இந்த தப்பை பண்ணுறீங்கன்னு வந்து கேளு. அதுக்கு எதுக்கு போலி முகம் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்களை ஏமாற்றுறீங்க ஃபோன் பண்ணி. ஆ, மணிமேகலை சொன்ன பண்ணி நீங்கள் பிரைம் மினிஸ்டரா? நீங்கள் சொன்னோன்னே வேலையை விட்டு தூக்கிடுவாங்க இல்லையா? ம், ஏன்னா இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு வேலையை கிடையாது, சோறி சாப்பிட முடியாது, செத்து போயிடுவோம் இல்லைங்களா? மிஸ்டர் பழனியப்பன், எந்த பட்டாளத்தில் நீங்கள் வேலை செஞ்சீங்களோ அதே பட்டாளத்தில் தான் நானும் வேலை செஞ்சு வந்திருக்கேன். அதே சோறை தான் நானும் தின்னுட்டு வந்திருக்கேன். அதே ட்ரெஸ் தான் நானும் போட்டு வந்திருக்கேன். செக்யூரிட்டி வாட்ச்மேனுங்கிறீங்க. நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களே, நான் செக்யூரிட்டி கமாண்டோவில் பணியாற்றினேன், செக்யூரிட்டி. நீங்கள் என்னது கலெக்டராக இருந்தீங்க? அதில் செக்யூரிட்டின்னு வரல, அது என்ன கலெக்டர் பதவியா? எவன் ஒருத்தர் செக்யூரிட்டிக்கு போகிறான்னா அவனுடைய வீட்டோட சூழ்நிலைக்கும் அவனுடைய மஜ்பூரிக்கும் தான் போகிறானே தவிர அவன் திருடவோ பொறுக்கித்தனம் பண்ணவோ முள்ளமாரித்தனம் பண்ணவோ ஒருத்தர் ஏமாத்திய பொழைக்கல. நேர்மையாக நின்று அந்த யூனிஃபார்ம் போட்டு கெட்ஸாக மாதங்கணக்காக சம்பளம் வாங்குறான். அதை விட்டுட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், என் அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ அனுப்புங்க, அவங்க அக்கௌண்ட்டுக்கு அவ்வளோ அனுப்புங்க, அவங்க பார்ட்னரு, அவங்க ஒரு டீலரு, அவர் ஒரு கம்பெனி, சீ கேவலமாக இல்லை. இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வெளியே வந்தோம். நாங்கள் நினச்சி போனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று இல்லையா? தலைவருங்கிறது அது மக்களாக பார்த்து கொடுக்கணும். நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சேன்னு. எந்த ஓட்டை போட்டீங்க? நாகராஜ் சார் வந்துட்டு எங்ககிட்ட எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணார், இவர் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறாரு, அவர் கூட நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு. இந்த லெவலை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமா? கனவு, பகல் கனவு கண்ட ஆரம்பிச்சிட்டிங்க. நான் எம்எல்ஏ ஆனால் எப்படி இருக்கும், நான் எம்பி ஆனால் எப்படி இருக்கும், கனவு காங்க ஆரம்பிச்சிட்டிங்க. அந்த கனவு தான் இன்றைக்கி இந்த நிலைமையில கொண்டு போய் உங்களை விட்டுருக்கு. ஃபஸ்ட்டு தன்னிலையை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நாம் ஒரு தலைவனாகிறதுக்கு முன்னாடி நம்ம தொண்டர்களுக்கும் தொண்டர்களுடைய குடும்பத்துக்கு என்ன செய்யறேன்னு, அதை விட்டுட்டு தொண்டருடைய வேலைக்கு காலி பண்ணிவிட்டு அவங்க குடும்பத்தை நடுத்தர நிற்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா நீங்கள் தலைவனா? சொல்லுங்க, உங்கள் மனசை தொட்டு கேளுங்க. 1008 பிரச்சனை நான் சால்வ் பண்ணுறேன்றீங்க. உங்கள் வீட்லேயே ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் சால்வ் பண்ணினீங்களா? இல்லை பண்ண தான் முடிஞ்சுதா? சொல்லுங்க. பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? அது உங்கள் மருமக, அதுக்கு நல்லா தெரியும் உங்களை பற்றி என்ன ஏதுன்ட்டு. அது அடுத்தவங்கள ஏமாற்றுவீங்க, உள்ளுக்குள்ளே ஏமாற்ற முடியாது இல்லையா? அதனால் பின்னடங்கி நிற்கிறீங்க, அவ்வளோதான். அதுதான் உண்மை. என்னை பற்றி நம்ம அவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க. என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? மேட்டூர் சரவணன் தான் தெரியும். என்ன நீ பொட்டுநீர் சரவணன் முழுசாக பார்த்தது இல்லையே? பொட்டுநீர் சரவணன் முழுசாக பாத்துறாத, தாங்க மாட்டீங்க. ஓகேவா? இதனால் வரைக்கும் நான் அமைதியாக இருந்தது காரணம் என்ன தெரியுமா?
நீங்கள் பேசுகிறதுக்கும் இதே பதில் நான் கொடுத்தேன்னா எனக்கும் உங்களுக்கு வித்தியாசமெல்லாம் போயிடும். அதனால தான் நான் இதனால் வரைக்கும் பொறுமையாக இருந்தேன். ஆனால் மகளிரை விட்டு மகளிரை வச்சு நீங்கள் பேச வைக்கும் போதும், மகளிருக்கு நீங்கள் தமிக்கி கொடுக்கும் போதும் இனிமேல் பொறுமையாக இருந்தாலும் சுத்தப்படாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பேசுகிறேன். உங்களுடைய எல்லா வாய்ஸும் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். நீ இதை சேவ் பண்ணி வைங்க, பின்னாடி உங்களுக்கு யூஸ் ஆகும். புரியுதுங்களா? அதனால் தான் அப்படிங்கிறத வந்து விட்டுடுங்க. இன்னொன்று தெரியுமா, நான் சங்கரன் கோயிலுக்கு 2 வேனு 3 காரு, வேலூருக்கு 2 வேனு 3 காரு, சென்னைக்கு 1 வேனு, மீதியெல்லாம் பஸ்ஸில் வந்தாங்க, ஒரு காரு, ஈரோட்டுக்கு 5 காரு. இதுக்கெல்லாம் காசு யார் கொடுத்தாங்க தெரியுமா? என் சொந்த பாக்கெட்லேருந்தும் அதே மாதிரி வந்த சந்தை என்னுடைய ரத்த சொந்தங்கள் பாக்கெட்லேருந்து அதை போட்டுக்கிட்டது. ஆனால் நீங்கள் போனீங்க பார்த்தீங்களா, சென்னைக்கு போய் ரூம் போனீங்களா, ஏசி ரூம் 2 நாள், அதுக்கு நீங்கள் வழியில் டீ குடித்தது, கொக்கோ கோலா கொடுத்து கொண்டாடியது, டீசல் அடித்தது, இதுக்கெல்லாம் காசு சங்கத்திலேருந்து இல்லையா? அப்போ நான் இத்தனை இடத்துக்கு வந்தப்ப எல்லாமே என்னுடைய ரத்த சொந்தங்களுடைய பாக்கெட்லேருந்து தான் நாங்கள் போட்டு செஞ்சு வந்துட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் எல்லாமே போகிற இடத்துக்கெல்லாம் நீங்கள் காசு எப்படி வாங்கியிருக்கீங்க? உண்டியல், சென்னையில் நடந்த உண்டியலில் டொனேஷனாக எங்கள் ஆளுங்கிட்ட எல்லாத்தையும் வாங்கி 24,800 ரூபா நான் போட்டிருக்கேன். 24,800 ரூபா எழுதி வச்சுருக்கேன் இன்னுமே. அதில் அது ஐடென்டி கார்டு விற்றது எல்லாமே. புரியுதுங்களா? ஒவ்வொரு இதுலேயும் நான் காசு செலவு பண்ணியிருக்கேன். எவ்வளோ செலவு பண்ணிருக்கேன்னு நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். ஒரே ஒரு டைம் 5000 ரூபா கொடுத்துருக்கீங்க எனக்கு. எப்போ புனிதாவுக்கு வந்து யாரோ ஒருத்தர் கொடுத்த காசில், அதை சொல்ல விரும்பலை, அது ப்ரூஃப் எனக்கு இருக்கு. அந்த காசுலேருந்து எனக்கு 5000 ரூபா தீபா கொடுத்துச்சு. எதுக்கு? அந்த பிரச்சனை நடக்குது சரவணன், இம்மீடியட்டாக நீங்கள் அங்கே போங்கன்னு. ஏன்னா அங்கே ஸ்டார்டிங் பிரச்சனையில் அடிதடிப்பட்டு சண்டை வந்தால் மண்டை ஓடிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம போய் பொறுமையாக பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் ஃபஸ்ட்டு எங்களை புஷ் பண்ணி விட்டீங்க. நானும் பிரகாசம் போய் அங்கே மாரடிச்சிட்டு இருந்தோம். கடைசியாக வந்து பேட்டி மட்டும் கொடுத்துட்டு வந்தீங்க இல்லையா? அப்போ ஒரு 5000 ரூபா கொடுத்தீங்க. ஆனால் அப்போ எங்களுக்கு பிரகாஷ் எவ்வளோ செலவாச்சு தெரியுமா? 3 டைம் போயிருக்கேன். 4வது டைம் உங்க கூட போனேன். ஞாபகம் இருக்கா? இருக்காது. ஏன்னா அதெல்லாம் இருக்காது. ஆக ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதெல்லாம் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி கொடுத்து என்னை யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஞாபகம் இருக்கா? அதுக்கெல்லாம் பணம் என்னுடைய செலவு, நான் சம்பாரிச்சது. இந்த செக்யூரிட்டி சரவணம் சம்பாரிச்சது, செக்யூரிட்டி சம்பளம் வாங்கினதில் சம்பாரிச்சு உன்னை மேலே ஏற்றுது. இந்த செக்யூரிட்டியினுடைய சம்பளத்தில் தான் நீ இந்த அளவுக்கு மேலே வந்திருக்க.
புரியுதா? அந்த உணர்வு சாகரவர்கள் உன் மனசில் இருக்கணும். அதுக்காக தான் அந்த பதிவை நான் போடுறேன். புரியுதுங்களா? இதெல்லாம் ஏன் சொல்ல, இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் என்கிட்ட பேசுகிற வார்த்தைகள் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பேச நிறைய வார்த்தைகள் இருக்குது. நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா எங்கள் பாஸ்டர் சொல்லுவாங்க, எது மூலியே கல் எடுத்து போட்டால் மூஞ்சில் தெரிக்கணும். நாங்கள் அது மாதிரி ஆளும் கிடையாது. ஆஃபீஸ் பேனர்ஸ் வந்துட்டு அவ்வளோ ஜெனூனானவங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் நயா பைசா செலவாகாத மாதிரி கெத்தாக மூஞ்சி வச்சுட்டு போகிறவங்க தான் நாங்கள். ஆனால் ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் இருக்கிற காசெல்லாம் சுரண்டிட்டு போகிறது தான் தலைவன் இல்லையா? ஆக எது பேசும்போது யோசித்து பேசுங்க. சும்மா எழுதி வச்சுட்டு படித்தா மட்டும் போதாது, செயலில் காமிங்க. இன்னைக்கு நான் சொல்கிறேன், சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன், ஒரே டிஸ்ட்ரிக்டில் அதல் பதல் முன்னாடி பின்னாடி நீங்கள் அந்த பக்கம் ஸ்டேஜ் போட்டு கூட்டத்தை போடுங்க, நாங்கள் எங்கள் டீம் இந்த பக்கம் ஸ்டேஜ் போட்டு கூட்டத்தை போடுறோம். அங்கே பார்க்கலாம் யாரோட பவர் அதிகம்னு. முடியுமா? சேலஞ்சு பண்ணுறீங்களா? சேலஞ்சு பண்ணுங்க, நான் பண்ணி காமிக்கிறேன். கரூரில் வந்து ஒரு மீட்டிங் கூப்பிட்டீங்கன்னா வர முடியல, அங்கே இழிவுபடுத்தி தூக்கி வச்சுட்டாங்க சரவணன், இதுக்கு பதிவு போடுங்கன்னு சொன்னீங்க, அதுக்கும் பதிவு போட்டேன். நாமக்கல்ல பிரச்சனை பண்ணாங்க, துரத்தி விட்டாங்க, அங்கேயும் எனக்கு தெரியும். ஈரோட்டில் அங்கேயும் தெரியும், வேலூரில் அங்கேயும் தெரியும். எல்லா இடத்துலையும் மிஸ்டர் டாக்டர் சுரேஷ் பாபு அவர் என்கிட்ட பேசியிருக்காரு, அங்கேயும் துரத்தி விட்டேன். நான் என்னடா அது, இவர் நல்லா நேர்மையாக இருக்கிறாரு, அதனால தான் எல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிட்டேன். ஆனால் இப்போ தான் தெரியுது ஏன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், சரவணா வேண்டாம்டா, சொன்னா கேளு சொன்னா கேளும்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, அவருடைய கொள்கையை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் சொன்னதை நான் அப்போ நான் பெருசாக எடுத்துக்கல, அவரை குறையாக நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ தானே தெரியுது, எங்களுக்கு நிறைய பேர் கூட இருந்து குழி பறிச்சாங்க. நான் ஒரு பண்ணிக்கவே இல்லையே. எந்த அளவுக்கு நீங்கள் எங்களை கீழே நோண்டுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் மேலே போவோம். ஏன் தெரியுமா? இந்த பக்கம் நோண்ட பக்கம் இந்த பக்கம் மண் ஏறும்ல, அந்த பக்கம் என்னுடைய மக்கள் தான் ஏறுவாங்க, நம்மளுடைய ரத்த சொந்தங்க தான் ஏறுவாங்க. அதனால் கீழே எப்பயுமே போக மாட்டோம். அதனால் எங்களை கேவலப்படுத்த நினச்சி தயவு செஞ்சு நீங்களுக்கே உங்களுக்கு நீங்களே கேவலப்படுத்திக்காதீங்கிறதுக்காக தான் இந்த அட்வைஸ். எனக்கு சொல்ல தெரியலப்பா, ஆர்கனைசேஷன் சொல்ல தெரியல. ஆமாம், ஒத்துக்கிறேன். நீங்கள் ரொம்ப படிச்சிருக்கீங்க, நிறைய இங்கிலீஷ்லாம் பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. தன்மை இல்லையே. தன்மை யார் கற்றுக்கிறது? ஒரு வீட்டில் ஒரு குழந்தை சரியில்லைன்னா அதோட வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க எங்கள் பாஷையில். ஒருவேளை அப்படியோ இருந்தாலும் இருக்கலாம். அதை இனி திருத்திக்கோங்க. புரியுதுங்களா? யாரையும் மிரட்டுறதோ அவங்கள அட்வைஸ் பண்ணுங்கிற பேரில் தம்கி கொடுக்கறதோ இல்லை மற்றவங்களை மாதிரி இழிவுபடுத்தி பேசுகிறதோ இதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு தைரியம் தான் நீங்கள் பேசுங்க, அடுத்தவங்க விட்டு பேச வைக்காதீங்க. எங்களது எல்லாமே வீரமங்கள் கெத்தாக இருப்பாங்க, எங்கே கூப்பிட்டாலும் வந்து நிற்பாங்க. எங்கிட்ட 2 பேர் இல்லை, 2000 பேர் இருக்காங்க. இப்போ ஃபோன் பண்ணால் கூட எல்லாம் வந்து நிற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா எங்களுடைய நேர்மையும் எங்களோட உழைப்பும் எங்களுடைய அயராத இந்த டிஎன்எஸ்எம்காக கஷ்டப்படுறதும் அவங்க நேரில் பார்த்துருக்காங்க. 38 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தாங்க எங்ககிட்ட, 38 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தாங்க இன்னைக்கு வரலும். ஏன் தெரியுமா? எங்களுடைய நேர்மையை பார்த்து, எங்களுடைய அயராத உழைப்பை பார்த்து. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் பேசும்போது யோசனை பண்ணி பேசுங்க, யோசித்து பேசுங்க. ஒரு வார்த்தை விடுறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா சொல்லுவார், நீ ஒரு வார்த்தை விடுறதுக்கு முன்னாடியும் ஒரு காரியம் நீ செய்யறதுக்கு முன்னாடியும் நான் இந்த காரியம் செய்ய போகிறேன், இந்த வார்த்தையை விட போகிறேன், அதனால் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும், இதனால் அவங்க எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க, இதனால் அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ பின்னாடி போகும், இதனால் எனக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும், இதனால் என்னுடைய லைஃப்பில் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு நினச்சிட்டு பேசலான்னு சொல்லுவாங்க, செய்யலான்னு சொல்லுவாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணுறதுனால தான் இன்றைக்கி நான் என்னுடைய தகுதியில் நிரந்தரமாக நிலையாக நிற்கிறேன். புரியுதுங்களா? நீங்கள் எது எடுத்தாலும் அரசியல்வாதிகளை பற்றி தம்கி கொடுக்கறது, அவருக்கிறாரு எனக்கு வீடியோ போடுறது, அவர் போட்டு வீடியோ போடுறது, இதெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்த கேமு. நான்லாம் எனக்கு 16 வயசில் இருக்கும்போதே அந்த அரசியலை இறங்கி விளையாண்டவன் நான். தராசு மக்கள் மன்றம்னு ஒன்று இருந்துச்சு தெரியுமா? தெரியறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ நீங்கள் கேரளாவில் இருந்திருப்பீங்க, அது தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அந்த 16 வயசுலேயே நான் வந்து தலைவர் ஷியாமோட பேரில் அந்த தராசு மக்கள் மன்றத்தில் பணிபுரிஞ்சவனா, புரியுதுங்களா? அதுலேருந்தே அப்பிருந்தே என்னுடைய பிறவிலேருந்தே அது சோசியல் சர்வீஸ் நல்லது தான் செய்யும், நல்லதுக்காகவே போராடும். இப்போ இல்லை, அது உதாரணத்துக்கு சொல்ல வரேன். ஆக நீங்கள் 13 வருஷம் தான், 14 வருஷம் தான் நீங்கள் வந்து இந்த சோசியல் சர்வீஸில் இருக்கீங்க. நான் என்னுடைய வயசு 16லேருந்தே இருக்கேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது, இதோட எனக்கு என்ன ஒரு பெரிய இதுன்னா, நான் எல்லாத்த விட சாரி, கொஞ்சம் இடையில கொஞ்சம் வேலை வந்துச்சு, அதனால் நான் அங்கே போயிட்டேன். ஆக இனி செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் நீங்கள் யோசித்து செய்வீங்கிற நம்பிக்கையில் இந்த நான் பதிவை முடிக்கிறேன். நான் இப்போ சொல்ல வந்ததெல்லாம் சொன்னதெல்லாம் இவ்வளோ 1.5 வருஷ காலத்தில் உங்கள் கூட பயணித்ததில் வெறும் 25% தான் சொல்லியிருக்கேன். இன்னும் 75% என்னுடைய ஆதங்கள், என்னுடைய மட்டும் இல்லை, என்னோடு சேர்ந்த ரத்த சொந்தங்கள், தொப்புள் கூடிய உறவுகளுடைய ஆதங்கங்கள் இருக்குது. ஆக எங்களை நிமிர்ந்து நின் வீரா என்ற குருவில் வந்து நீங்கள் சொன்னீங்க, எப்பயுமே நாங்கள் நிமிர்ந்து தான் நிற்போம். அந்த நிமிர்ந்து நிற்கிறவங்களை நிமிர்ந்து நின்று பார்வையோட போகிற மாதிரி வச்சுக்கோங்க. அவங்கள திரும்பி பார்க்குற அளவுக்கு வச்சுக்காதீங்க. திரும்பி பார்த்தா தாங்க மாட்டீங்க. நன்றி. நான் இந்த பேச்சில் உங்களுக்கு ஏதாவது உங்கள் மனசை பாதிக்கிற மாதிரி இருந்திருந்தால் மூத்தவர் என்ற முறையில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அநேகமாக நீங்கள் அதுக்கு தகுதியானவரா இல்லையாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. Thank you, thank you very much. வெற்றி நிச்சயம், ஜெயிப்பது உறுதி. வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.